பிஸ்மில்லா. இது ராமேஸ்வரத்தினுடைய பஸ்ஸு ஸ்டாண்டு. பஸ்ஸு ஸ்டாண்டு ஒட்டிய மெயின் ரோடு. இங்கேருந்து போனாக்கா ஃபுல்லாக டவுன் உள்ளே போகலாம். தனுஷ்கோடி போகிற பேக்கில் தனுஷ்கோடி. இந்த சைடில் ஃப்ரண்டில் நேராக போனோம்னா அப்துல் கலாமுடைய நினைவிடத்தை போய் பார்க்கலாம். இது பஸ்ஸு ஸ்டாண்டு. இது ஃபுல்லாக பஸ்ஸு ஸ்டாண்டு. எல்லா ஊருக்கும் பஸ் இங்கே தான் வந்து எடுக்கிறது. பாக்கி எல்லாமே லோக்கல் ஷேர் ஆட்டோவில் போகலாம். இப்போ மணி காலைல 6:20. கிட்டத்தட்ட நாங்கள் வரும்போது 5:30 மணிக்கு வந்தோம். தூங்கா நகரம்னு எதுக்கும் சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது மக்கள். எல்லா இடத்துலையும் சீப்பான ப்ரைஸில் ரூம்லாம் கிடைக்கிது. இந்த ரயில்வே ஸ்டேஷனை ஒட்டி எல்லா இடத்துலையும் சீப்பாலாம் இருக்குது. எல்லாம் வந்து என்ஜாய் பண்ணலாம். நல்லா பீஸ்ஃபுல்லான இடம். இது ஒரு அற்புதமான பூமி தான். எப்படின்னாக்கா ஃபுல்லாக கடல், நாலு பக்கமும் கடல், இடையில இந்த தீவு. தீவு ஒரு எண்டுலேருந்து இன்னொரு எண்டு போகிறதுக்கு 22 கிலோமீட்டர் அப்படிங்கிறாங்க. அதே போல் வடக்கை நோக்கி போனாலும் கிழக்குலேருந்து மேற்கே 22, அதே போல் தெற்குலேருந்து வடக்கு அங்கே போனாலும் 22 கிலோமீட்டர் அப்படிங்கிறாங்க. ஒரு அம்சமான முறையில் அது அமைஞ்சிருக்கு. நடுவுக்கு தீவு. அதெல்லாம் அந்த காலத்தில் வந்து கோயில், தர்கா, அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்குது. இங்கே தான் ஆபில் காபில் தர்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆல்ரெடி ஏதோ பழைய காலத்தில் பார்த்த ஞாபகமும் எனக்கு இருக்குது. இது யூடியூப் சேனலுக்காக எடுக்கிறேன். இன்றைக்கி டேட்டு 20/5/2025. என்னைக்கு போஸ்ட் பண்ணுவோன்னு தெரியல. சும்மா தெரியும் போது போடணுங்கிறதுக்காக தான் போடுறேன். அது ஆபில் காபில்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளைகள் அப்படிங்கிறத காட்டுறாங்க. அவங்க எங்கே இங்கே வந்தாங்க, இந்தியாவுக்கு வந்தாங்கன்னு தெரியல. நினைவிடமா இல்லை இதான்னு தெரியல. தர்கா உண்மை தானே அப்படின்னு தெரியல. அல்லாஹ் அறிவான். ஏண்டா எத்தனோ லட்சங்கள் கோடிகள் வருஷங்கள் ஆயிடுச்சு உலகம் வந்து. இன்னும் இவங்க இந்தியாவில் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லும்போது ஒரு அற்புதமானது தான். நம்புறவங்க நம்பலாம், நம்பாட்டியும் ஒன்றும் இல்லை. ஒன்றும் முக்கியமானதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சில இடத்துல நினைவிடத்தில் அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. பொட்டல் புத்தூர்னு ஒரு ஊரை பார்த்தேன். அங்கே சொன்னால் மொய்தீன் அப்துல் காதர் ஜிலானியுடைய தர்கா அப்படின்னாங்க. மொய்தீன் அப்துல் காதர் ஜிலானி அவங்க ஈராக்கை சேர்ந்தவங்க, ஈராக்கில் அடங்கியிருக்காங்க. அங்கே எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அது மாதிரி ஓமானில் சலாலாண்டு ஒரு ஊருக்கு போயிருந்தோம். அங்கேயும் இப்படி தான் ஏதோ ஒரு நபி, யூனுஸ் நபின்னு நினைக்கிறேன். அந்த யூனுஸ் நபியுடைய அடக்கஸ்தலம்னு சொல்லிட்டு பண்ணாங்க. யூனுஸ் நபி அங்கே அடக்கத்துக்கு வரவே இல்லை. அவங்க சீரியாவிலே இங்கே அடங்கியிருக்காங்க. அப்புறம் உள்ளே போய் பார்த்தா அதே மாதிரி சமாதி மாதிரி வச்சுருக்காங்க. ஒரு நினைவிடம் தான் அதெல்லாம். ஓகே, இன்ஷால்லா அப்டேட் பண்ணுறேன். இன்ஷால்லா வாழ்த்துக்கள். Thank you. பார்த்தமைக்கு நன்றி.